வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். இது மாதிரி வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை, இது மாதிரி நிறையா சம்பவம் நடந்துகிட்ருக்கு. ஒரு சிகரெட் வாங்கிட்டு காசு கொடுக்க காசு இல்லாமல் அந்த ஊழியரை அடிக்கிறாங்க. இது மாதிரி நிறைய இடத்துல நடக்குது, ஓகேங்களா? ஸோ பிரியாணி சாப்பிட்டு காசு இல்லாமல் வந்து பாக்ஸிங் பண்ணுறாங்க, தோசையை சாப்பிட்டு காசு கேட்டதுக்கு வெட்டுறாங்க வந்து ஓனரையே. இது மாதிரி சம்பவங்கள் நிறையா நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ இதுக்கு வந்து என்ன முடிவு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். Thank you friends, channel subscribe பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. அந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, டிஃபென்ஸ் நம்ம அந்த வீடியோக்கு டிஃபென்ஸ் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? முக்கியமான சப்ஜெக்ட் அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி ஆட்கள் இருந்து நம்மளை காப்பாற்றணும், ஓகேங்களா? நம்மளனா ரெண்டே வர்க்கம் தான். ஒன்று உழைக்கும் வர்க்கம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருட்டு கும்பல் இருக்காங்க, ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல போகிற சப்ஜெக்ட் என்னென்னா, சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, சில பேர் இல்லை பல பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க ஸ்டார்டிங்கில், இப்போ கொஞ்சம் கம்மி, பல பேர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து மாஸ்டர் ஃப்ரீ கிளாஸா இல்லை கிளாஸுக்கு ஃபீஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு உங்களுக்கு வந்து நான் செல்ஃப் டிஃபென்ஸ் ஒரு தற்காப்பு கலை சொல்லித்தரேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு இலவசமாக சொல்லித்தரதான் முதல் முதல்ல என்னோடய திட்டம் இருந்துச்சு, ஓகேங்களா? ஆனால் எனது நண்பர்கள் சில எனக்கு வந்து ஐடியா சொன்னாங்க. நானும் அதை நல்லா டீப்பாக யோசனை பண்ணி பார்க்கும்போது இலவசம்னு வரும்போது என்ன ஆகுனா, இந்த மாதிரி ஆட்கள், ஓகேங்களா, இப்போ இந்த மாதிரி ஒரு பீடிக்கு சிகரெட்டுக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்டு காசு கொடுக்க முடியாமல், ஒரு தோசை சாப்பிட்டு காசு கொடுக்க முடியாமல் அடிதடி வெட்டு குத்தனம் பண்ணுறாங்கல்ல, அவங்கள மாதிரி ஆளுங்க வந்து கற்றுக்குவாங்க, ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரீயாக வருது இல்லை, ஸோ கற்றுக்குவாங்க. கற்றுக்கிட்டு நார்மலாக வந்து அவன் வந்து சும்மாவே ரவுடிசம் பண்ணுறவன் நுணுக்கங்களை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக வந்து அவன் என்ன வேணாலும் செய்வான், ஓகேங்களா? அதனால் என்னுடைய கொள்கை வந்து உழைக்கும் வர்க்கம், ஓகேங்களா? நீங்கள் ஒரு நாள் நீங்கள் நூறுரூவா சம்பாதிச்சாலும் சரி, நீங்கள் லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் சரி, ஓகேங்களா, உழைச்சி தானே சம்பாதிக்கிறீங்க. உங்களுடைய காசு பணம், உங்களோட உடைமைகள், உங்களுடைய பொருட்கள், உங்கள் குடும்பத்தார் வந்து இந்த மாதிரி பொறுக்கி பசங்களால் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு தான் இந்த செல்ஃப் டிஃபென்ஸ். அதுக்காக உங்களுக்கு வந்து நாங்கள் லட்ச ரூபாலாம் உங்களுக்கு வாங்கலை, ஓகேங்களா? குறிப்பிட்ட ஒரு ஒரு சின்ன தொகை தான் உங்களுக்கு வந்து, ஏன்னா நாங்கள் கிளாஸ் எடுக்கிற இடத்துக்கு அந்த டோஜோவுக்கு நாங்கள் ஃபீஸ் கொடுக்கணும். என்னோட ஸ்டூடெண்ட் வருவாங்க, அவங்க என் கூட ஃபுல் டேஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தான் இந்த சின்ன ஒரு ஃபீஸ் வச்சு நம்ம கிளாஸஸ் வந்து பண்ணுறோம். அஞ்சு நாள் ஃபுல் கிளாஸஸ் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது அஞ்சாவது கிளாஸ் எடுக்கிறேன், ஓகேங்களா? சென்னை போரூரில் நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு முழுக்க முழுக்க நுணுக்கங்கள் தெரியும். இன்னொன்று பார்த்தீங்களா, நான் மீடியாவில் உங்களுக்கு வந்து இப்போ இந்த சோசியல் மீடியாவில் போடுற வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நுணுக்கங்கள்லாம் ரொம்ப டீப்பாலாம் சொல்லி தர மாட்டேன், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து ஓப்பனாக எல்லாம் பார்ப்பாங்க. இதே என்னோட ஸ்டூடெண்ட்டாக வந்து நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய கேட்டகரிலாம் நான் பார்த்து தான் நான் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுப்பேன். நீங்கள் கிளாஸ் வந்து என் ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும் நான் என்ன மாதிரி கிளாஸ் எடுக்கிறேன், அவங்களுக்கு என்ன மாதிரி நான் வந்து நோட் பண்ணுறேன், அவங்க கண்டிஷன்ஸ் நான் எப்படி நோட் பண்ணுறேன்னு தெரியும், ஓகேங்களா? ஸோ அதனால் கிளாஸுக்கு வந்தவங்களுக்கு மட்டும்தான் நான் இந்த மாதிரி டீஃபான் நுணுக்கங்களை சொல்லித்தர முடியும், ஓகேங்களா? இதை நீங்கள் எப்படி எழுதிட்டாலும் சரி, ஓகேங்களா? ஸோ இது பிஸ்னஸ் மூவ்மெண்ட் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது, அந்த மாதிரி ஆள் நமக்கு கிடையாது, ஓகேங்களா? அதனால் நீங்கள் விஷயத்தை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கேளுங்க என்கிட்ட. நான் நீங்கள் உடனே வந்து ஃபீஸ் கேட்க ஃபீஸ் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மைண்ட் செட் சில பேருக்கு இருக்குது. ஃபீஸ் இல்லாமல் இந்த உலகத்தில் வந்து ஃப்ரீயாக எதுவுமே கிடைக்காது, ஓகேங்களா? ஃப்ரீங்கிறது தண்ணி முதல்ல நம்ம காசு வாங்கி தான் குடிக்கிறோம். அப்படிங்கும்போது நுணுக்கங்கள் கலைகள் அப்படின்னு கற்றுக் கொடுக்கும்போது இதுவே இப்போ என்னோட தெரிஞ்ச பழக்கப்பட்டவங்களா இருக்காங்களா, நான் உங்கள்கிட்ட வந்து காசு பணம்லாம் பெருசாக எதிர்பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களோட கேரக்டர் எனக்கு தெரியும், ஓகேங்களா? தெரியாத ஒருத்தருக்கு வந்துட்டு நான் வந்து உங்களை வந்து நான் கூப்பிட்டு வச்சு நான் கிளாஸ் எடுத்து உங்களை நான் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னா, உங்களை மாதிரி ஆட்கள் ஃப்ரீயாக கற்றுக்க நினைக்கிற ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சாதாரண மக்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து நினைக்கிற காரியத்தை சாதிச்சுட்டு போயிடுவீங்க, ஓகேங்களா? அதனால் அந்த வர்க்கம், ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு திருட்டு கும்பல் இருக்காங்களே, இளமை காலத்தில் சின்ன உழைச்சி சம்பாதிக்கிற வயசில் அவங்க வந்து சம்பாதிக்காமல் அடுத்த உழைப்பு திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மாற்ற முடியாது. இன்னும் இது அதிகமாகிட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம உஷாராக என்ன பண்ணணும், செல்ஃப் டிஃபென்ஸில் நம்ம கான்சென்ட் அதிகம் பண்ணுங்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல, ஓகேங்களா, இந்த மாதிரி பொறுக்கி பசங்களை சாதாரண மனிதர் மனிதர் ஓகேங்களா, இந்த மாதிரி கடையிலையோ ஒரு ஹோட்டல்லையோ ஒரு எங்கேயே இருக்கட்டுமே, எங்கே வேணா இருக்கட்டும், நான் உழைக்கும் ஒரு ஒரு ஆள் ரெண்டு மூணு பேரை வச்சு வெல்த்தான்னு வச்சுங்களேன், ஓகேங்களா, அது நடக்கும். அது என் ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதை நான் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது, என் ஸ்டூடெண்ட்டே பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாட்கள் வரும், ஓகேங்களா? இந்த மாதிரி பொறுக்கி பசங்களுக்கான சில விஷயங்கள் வந்து என் ஸ்டூடெண்ட் கற்றுட்டு இருக்காங்க. நான் பேசிக் மட்டும் இல்லை, அவங்களுக்கு பேசிக் மட்டும் தான் ஃபீஸு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அட்வான்ஸ் கிளாஸ் எத்தனை கிளாஸ் வந்தாலும் அவங்களுக்கு நான் ஃபீஸ் வாங்குறது கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட கேரக்டர் நான் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நுணுக்கங்களை வந்து அது இருக்க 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 முழுக்க முழுக்க என்னோட இருபத்தாறு வருஷம் இந்த மார்ஷல் ஆர்ட் டெக்னிக்ஸ் நான் வந்து அவங்கள கற்றுக் கொடுத்தேன் கற்றுக் கொடுத்துட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் கற்றுக்கணுன்னா நீங்கள் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், ஓகேங்களா, அதை பாருங்கள். ஆனால் வீடியோ பார்த்து கற்றுக்க முடியாது. கற்றுக்கணும்னு விரும்புகிறவங்க நான் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறதுனால என்னால் லீவ் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு ஃபைவ் டேஸ் இந்த மாதிரி கிளாஸ் ஃபுல் கிளாஸ் எடுக்க முடியும். ஃபுல் கிளாஸ் இருக்கும், ஓகேங்களா? அதனால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you. Jai.